காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்று ஐம்பத்தி ஒன்பது. இம்மை நலன்களும் தருவது. பொதுவாக ஆச்சாரங்கள் வெளி சுத்தம், ஆரோக்கியம், சமூகத்தின் சௌஜன்யம், குடும்ப வாழ்வின் ஒழுங்கு எல்லாவற்றையும் கூட தருவதாக, அதாவது இம்மையிலும் சௌக்கியம் தருவதாகவே தான் உள்ளன. அதனால்தான் சாஸ்திராயச சுகாயச்ச என்பது. ஆச்சார வாழ்க்கை நடத்துவது சாஸ்திரத்துக்கு சாஸ்திரமும் சௌக்கியத்துக்கு சௌக்கியமும் என்று அர்த்தம். இம்மை நலன்கள் எல்லாம் ஆச்சாரமாயிருப்பவர்களுக்கு கிட்டும் என்பதற்கு சாஸ்திர வாக்கியமே இருக்கிறது. ஆச்சாராத் லபதே ஹ்யாயுக, ஆச்சாராத் ஈப்சிதாம் பிரஜாக, ஆச்சாராத் தனம் அக்ஷயம், ஆச்சாரோ ஹிந்த் யலக்ஷணம். ஆச்சாரத்தினால் தீர்க்காயுஸ் லபிக்கிறது. ஆச்சாரத்தினால் நமக்கு எப்படி இஷ்டமோ அப்படிப்பட்ட சந்ததி உண்டாகிறது. ஆச்சாரமாயிருப்பதால் குறையாத செல்வச் செழிப்பு ஏற்படுகிறது. ஆச்சாரம் குரூபத்தையும் போக்குகிறது. இப்படி மெட்டீரியல் பெனிஃபிட்டுகளை கூட ஆச்சாரத்துக்கு பலனாக சொல்லியிருக்கிறது. சரீர லாவண்யம் கூட ஆச்சாரத்தால் உண்டாகிறதாம். ஆச்சார அனுஷ்டானங்களை அபியசிப்பவர்களின் தேகத்திலேயே ஒரு காந்தியும் தேஜஸும் ஆச்சார கலை என்று ஏற்பட்டு விடுவதால் காது மூக்கு எப்படி இருந்தாலும் அந்த ரூபத்தை பார்த்தவுடன் மதிப்பும் பிரியமும் உண்டாகி விடுவதையே இப்படி சொல்லியிருக்கிறது. ஆச்சாராத் தனம் அக்ஷயம், குறையாத செல்வம் ஆச்சாரத்தால் உண்டாகிறது என்றால் இரண்டு விதமாய் அர்த்தம் செய்து கொள்ளலாம். பக்தி, ஞானம், விவேகம், வைராக்கியம் முதலான ஆத்மார்த்தமான செல்வம்தான் என்றைக்கும் குறைவுபடாத அக்ஷயம் தனம் என்று சொல்லலாம். அல்லது மெட்டீரியலாகவே கூட பணப்பற்றாக்குறை எந்நாளும் இல்லாமல் இருக்க ஆச்சாரம் உதவுகிறது என்று சொல்லலாம். இதற்கு நிரம்ப பணம் கொழுத்திருப்பது என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளாமல் இன்னொரு விதத்தில் அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். வரவு ஜாஸ்தியாகிவிட்டால் மாத்திரம் சுபிக்ஷமாகிவிடுமா? நிறைய பணம் இருப்பதாலேயே நிறைய தப்பு வழிகளில் போய் கஷ்டப்படுவதாக ஆவதையும் பார்க்கிறோமே. இரண்டு கையாலும் சம்பாதனை செய்தாலும் அதைவிட ஜாஸ்தி செலவுகளில் மாட்டிக்கொண்டு கடன் கஸ்தி, ஓவர் டிராஃப்ட் என்று அவஸ்தைப்படுபவர்களை பார்க்கிறோமே. குடி, ரேஸ் என்று உடம்பும் கெட்டு குடும்ப வாழ்க்கையும் கெட்டுப்போகிறதும் பணக்காரர்களில்தான் அதிகம் பார்க்கிறோம். அதனால் நமக்கு வேண்டும் சுபிக்ஷம் வரவு ஜாஸ்தியாவதால் கிடைக்காது. செலவு குறைந்து வரவுக்கு அடங்கி இருப்பதுதான் சுபிக்ஷம். ஆன முதலுக்கு அதிகம் செலவானால் எத்தனை வரும்படி இருந்தாலும் மானம் அழிந்து மதி கெட்டு என்று எல்லா அனர்த்தமும் ஏற்படத்தான் செய்யும். ஆச்சாரமாய் இருந்தால் வேறென்ன பிரயோஜனம் ஏற்படுமோ ஏற்படாதோ, செலவிலே சிக்கனம் உண்டாவது நிச்சயம். காஃபி அனாச்சாரம், ஹோட்டல் அனாச்சாரம், சினிமாவும் கூத்தும் சாஸ்திர சம்மதம் இல்லை, குடிக்கக்கூடாது, சூதாடக்கூடாது.
என்ன மொசைக் போட்டாலும் சாணி போட்டு மெழுகக்கூடிய சாதா தரைக்கு சமதையாகாது. ஆச்சார அனுஷ்டானங்களுக்கு ஹானியாக இருப்பதால் வெளியூர்களுக்கு போய் வருவதை மினிமைஸ் பண்ணி கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சாஸ்திரோக்தமாக வாழ்கிற போது இந்த இனங்களில் ஏற்படுகிற அத்தனை செலவும் மிச்சம். ஆச்சாரமாய் இருக்கிற ஒருவனுக்கு இந்த அனாச்சாரங்களில் ஆசை வந்து இவனே ஒரு கிளப்புக்கோ சினிமாவுக்கோ போனால் கூட பஞ்சகச்சமும் குடுமியுமாய் இவன் வருவதை பார்த்து அங்கே இருக்கிறவர்களே இவனை கேலி செய்து திரும்பி போகும்படி பண்ணிவிடுவார்கள். ட்ரெஸ் ஒன்றை எடுத்துக்கொண்டால் இப்போது இங்கிலீஷ் மோஸ்தர்களுக்காக அப்புறம் லாண்ட்ரிக்காக எத்தனை செலவு? ஏதோ ஒரு வேஷ்டி துண்டு என்று வைத்து கொண்டு விட்டால் எத்தனை மிச்சம்.